அன்பிற்குரிய இணையவழி கல்வி வானொலி மூலமாக பயணிக்கும் அனைத்து ஆசிரியர் சொந்தங்களுக்கும் என் அன்பின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்களுடன் இணைந்து பணியாற்றுவதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. நான் இப்பொழுது என்னுடைய இணைய வழி கல்வி ரேடியோவில் எனது அனுபவத்தை உங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வானொலி நிகழ்ச்சிகள் மட்டும் கேட்டு இன்புற்ற காலம் மாறி நாமும் இதில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உருவானதற்கு முழு முதற் காரணம் என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி பார்வதி அவர்கள். அவர்களை நான் அவர்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் உற்று நோக்கி கொண்டே இருந்தேன். மாணவர்களை ஊக்கப்படுத்தி பங்கெடுக்க செய்வதும் சான்றிதழ்கள் கொடுத்து சிறப்பிப்பதும் என்னை மிகவும் கவர்ந்தது. நான் திரு கார்த்திக் ராஜா அவர்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் முகநூல் பக்கங்கள் மூலமாக அறிந்திருந்தேன். அறிந்து பல காலமாயிருந்தும் அதனை குறித்து விழிப்புணர்வுகள் இருந்தும் அதிலே பங்கேற்பது குறித்து ஒரு அச்சத்தோடு பின்வாங்கி கொண்டே இருந்தேன். காலம் கடந்து கொண்டே இருந்தது. இந்த ஆண்டு இந்த Online KalviRadio மூலமாக நம்முடைய மாணவர்களையும் பங்கெடுக்க செய்யலாம். ஏனென்றால் நம்முடைய மாணவர்கள் 3ஆம் வகுப்பு வந்துவிட்டார்கள். கொஞ்சம் மெச்சூரிட்டியான குழந்தைகளை வைத்து நம்ம செயல்படலாம் என்று சொல்லி என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை அணுகினேன். அவர்களும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். முதன் முறையாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்ற சுதந்திர தினத்திற்கான போட்டியில் என் பள்ளி மாணவர்களை பங்கெடுக்க செய்தேன். மாணவர்களுடைய பெற்றோர்களை அழைத்து பேசினேன். அநேக பெற்றோர் என்னுடைய பிள்ளைகளை நான் இதில் பங்கெடுக்க செய்கிறேன் என்று சொல்லி அழகாக ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். ஆடியோக்களை ரெடி பண்ணி எனக்கு அனுப்புனாங்க. நானும் அதில் இருக்கிற குறைகளை சரி செய்து மறுபடியும் அவர்களை ஆடியோ போட சொல்லி அதனை எல்லாவற்றையும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக அனுப்பி வைக்க உறுதுணையாக இருந்தது. அதில் 11 மாணவர்கள் தங்கள் குரல்களை பதிவு செய்து அனுப்பினார்கள். 22 ஆடியோவுக்கு மேல் அனுப்பினோம். அதற்கான சான்றிதழ்கள் வந்தது. மாணவர்களுக்கு கொடுக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியோடு காணப்பட்டார்கள். அதை பார்த்த பொழுது ஒரு மாணவனுடைய பெற்றோர் வந்து என்னிடத்துல நெகிழ்ச்சியாக ஒரு காரியத்தை சொன்னாங்க. எனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை தந்தது. டீச்சர், என்னுடைய மகன் கல்வியில் பாடங்களை படிப்பதில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தான். அவனை நான் இந்த ஆடியோ ரெக்கார்டிங்காக பயிற்றுவித்த பொழுது மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். அதுவும் இல்லாமல் நம்மால் முடியாது என்று சொல்லி பின்வாங்கி இருந்த மாணவன் சான்றிதழை பெற்ற பிறகு இப்போது புத்துணர்ச்சியோடு அழகாக அவனுடைய பாடங்களை படிக்கிறான். மிகுந்த மகிழ்ச்சியோடு காணப்படுகிறான். நம்மாலும் முடியும் என்பதை இந்த Online KalviRadio மூலமாக உணர்ந்து கொண்டான். இப்பொழுது அனுதினமும் பாடங்களை துரிதமாக வாசிப்பதும் படிப்பதிலும் அதிக அக்கறைகளை செலுத்தி வருகிறான். இதுவும் இல்லாதபடி தொடர்ந்து வரும் நாட்களிலும் நாங்கள் கலந்து கொள்கிறோம், எங்களுக்கு எப்பொழுது என்று சொல்லுங்கள் டீச்சர் என்று சொல்லி அவளோடு கூட சொன்னார்கள். அந்த பெற்றோர் சொன்ன அந்த காரியம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. நன்றாக படிக்கும் மாணவர்களும் நிறையா கலந்து கொண்டார்கள். ஆனாலும் அந்த குறைவான நிலையில் இருந்த அந்த மாணவனுடைய பெற்றோர் சொன்ன ஒரு காரியம் என்னை மிகவும் கவர்ந்தது. தருணம் வரும்பொழுதெல்லாம் நம்முடைய மாணவர்களை பயன்படுத்தி இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றிலும் பங்கேற்க செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆவல் கொண்டேன். இணையவழி கல்வி ரேடியோவிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மாணவர்கள் திறனை வெளிக்கொண்டு வர ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். மேலும் மேலும் வளர்ந்து வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.